மனித மெட்டாப்நியூமோ வைரஸை புரிந்து கொள்வது. நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, மனித மெட்டாப்நியூமோ வைரஸ் அல்லது H M P V ஒரு சுவாச வைரஸ் ஆகும். இது பெரும்பாலும் அது தகுதியான கவனத்தை பெறாது. இருப்பினும் பொது சுகாதாரத்தில் அதன் தாக்கம் குறிப்பிடத்தக்கது. காய்ச்சல் அல்லது R S V, சுவாச ஒத்திசைவு வைரஸ் போன்ற பிற சுவாச வைரஸ்களைக் காட்டிலும் ஒப்பீட்டளவில் குறைவாக அறியப்பட்டிருந்தாலும் H M P V கடுமையான உடல்நல சிக்கல்களுக்கு வழிவகுக்கும், குறிப்பாக பாதிக்கப்படக்கூடிய குழுக்களில். இந்த வீடியோவில் H M P V என்றால் என்ன, அது எவ்வாறு பரவுகிறது, அதன் அறிகுறிகள் மற்றும் மிக முக்கியமாக உங்களையும் மற்றவர்களையும் எப்படி பாதுகாத்துக் கொள்வது என்பதை நாங்கள் வெளிச்சம் போட்டு காட்டுகிறோம். வைரஸின் மையத்தை புரிந்து கொள்வதன் மூலம் தொடங்குவோம். மணி மனித மெட்டாப்நியூமோ வைரஸ் என்பது சுவாச மண்டலத்தை முதன்மையாக பாதிக்கும் வைரஸ்களின் குழுவிற்கு சொந்தமானது. இது முதன் முதலில் இரண்டாயிரத்து ஒன்றில் கண்டறியப்பட்டது. ஆனால் இது பல தசாப்தங்களாக மனிதர்களிடையே பரவி வருவதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவிக்கின்றனர். இந்த வைரஸ் உலகம் முழுவதும் உள்ளது மற்றும் அனைத்து வயதினரையும் பாதிக்கிறது. இருப்பினும் சில குழுக்கள் மிகவும் சிறிய குழந்தைகள், வயதானவர்கள் மற்றும் பலவீனமான நோய் எதிர்ப்பு அமைப்பு கொண்ட நபர்கள் உட்பட கடுமையான விளைவுகளை சந்திக்க அதிக வாய்ப்புள்ளது. குறைவாக அறியப்பட்டாலும் H M P V குறிப்பிடத்தக்க வகையில் பரவலாக உள்ளது. ஐந்து வயதிற்குள் பெரும்பாலான குழந்தைகள் ஒருமுறையாவது வைரஸால் பாதிக்கப்பட்டுள்ளனர் என்று ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. ஆனால் சிலருக்கு தொற்று மருத்துவமனையில் சேர்க்க வழிவகுக்கும், குறிப்பாக மூச்சுக்குழாய் அழற்சி அல்லது நிமோனியா போன்ற கடுமையான நிலைமைகளுக்கு முன்னேறும் போது. H M P V இன் அறிகுறிகள் லேசான குளிர் போன்ற அறிகுறிகளிலிருந்து மிகவும் கடுமையான உடல்நலச் சிக்கல்கள் வரை பரவலாக மாறுபடும். அதை உடைப்போம். லேசான அறிகுறிகள். பல ஆரோக்கியமான நபர்களுக்கு H M P V பொதுவான குளிர் போன்ற அறிகுறிகளை கொண்டிருக்கலாம். மூக்கு ஒழுகுதல், மூக்கடைப்பு, லேசான இருமல், காய்ச்சல் மற்றும் அவ்வப்போது தும்மல் ஆகியவை இதில் அடங்கும். பொதுவாக இந்த அறிகுறிகள் ஒன்று முதல் இரண்டு வாரங்கள் வரை நீடிக்கும் மற்றும் பெரும்பாலும் மருத்துவ தலையீடு இல்லாமல் தீர்க்கப்படும். கடுமையான அறிகுறிகள். மிகவும் தீவிரமான சந்தர்ப்பங்களில் H M P V குறிப்பிடத்தக்க சுவாச பிரச்சனைகளை ஏற்படுத்தும். மூச்சுக்குழாய் அழற்சி, மூச்சுத் திணறல், மூச்சுத் திணறல் மற்றும் நிமோனியா போன்ற நிலைமைகள் உருவாகலாம். இந்த வழக்குகள் குறிப்பாக இரண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைகள், அறுபத்தஞ்சு வயதுக்கு மேற்பட்ட பெரியவர்கள் மற்றும் நோய் எதிர்ப்பு அமைப்புகளை சமரசம் செய்தவர்கள் அல்லது ஆஸ்துமா அல்லது நாள்பட்ட நுரையீரல் நோய் போன்ற அடிப்படை சுகாதார நிலைமைகள் உள்ளவர்கள் மத்தியில் பொதுவானவை. அறிகுறிகளை உன்னிப்பாக கண்காணிப்பது அவசியம், குறிப்பாக அவை மோசமடைந்துவிட்டால் அல்லது தொடர்ந்து அதிக காய்ச்சல், மூச்சுத் திணறல் அல்லது ஆக்சிஜன் பற்றாக்குறையின் காரணமாக நீல நிற தோலை உள்ளடக்கியது. மருத்துவ கவனிப்பு அவசியம் என்பதற்கான குறிகாட்டிகள் இவை. மனித மெட்டாப்நியூமோ வைரஸ் காய்ச்சல் போன்ற பிற சுவாச நோய் தொற்றுகளைப் போலவே பரவுகிறது. வைரஸ் எவ்வாறு பரவுகிறது என்பதை புரிந்து கொள்வது அதன் பரவலை தடுப்பதற்கு முக்கியமாகும். சுவாசத் துளிகள். தொற்றுள்ள நபர் இருமல், தும்மல் அல்லது பேசும்போது வெளியிடப்படும் சிறிய துளிகள் மூலம் முதன்மையாக ஒருவரிடமிருந்து நபருக்கு வைரஸ் பரவுகிறது. இந்த நீர்த்துளிகள் நெருங்கிய நபர்களால் உள்ளிழுக்கப்படலாம். இரண்டு. மேற்பரப்பு மாசுபாடு. கதவு கைப்பிடிகள், கவுண்டர் டாப்புகள் அல்லது மொபைல் சாதனங்கள் போன்ற பரப்புகளில் H M P V உயிர் வாழ முடியும். ஒரு நபர் அசுத்தமான மேற்பரப்பை தொட்டு பின்னர் அவரது வாய், மூக்கு அல்லது கண்களை தொட்டால் அவர்களுக்கு தொற்று ஏற்படும்.
நெருங்கிய தொடர்பு, கைகுலுக்கல் அல்லது கட்டிப்பிடித்தல் போன்ற பாதிக்கப்பட்ட நபருடன் நெருங்கிய உடல் தொடர்பில் இருப்பது உங்கள் ஆபத்தை அதிகரிக்கிறது, குறிப்பாக சரியான சுகாதார நடைமுறைகள் பின்பற்றப்படாவிட்டால். இது தவிர, காய்ச்சல் பருவத்தைப் போலவே குளிர்ந்த மாதங்களில் H M P V மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும். இதற்கு காரணம், மக்கள் அதிக நேரம் வீட்டுக்குள்ளேயே நெருக்கமான இடங்களில் செலவிடுவதால் வைரஸ் மிக எளிதாக பரவ அனுமதிக்கிறது. H M P V யாரையும் பாதிக்கலாம் என்றாலும் சில குழுக்களுக்கு இது மிகவும் குறிப்பிடத்தக்க அச்சுறுத்தலாக உள்ளது. கைக்குழந்தைகள் மற்றும் சிறு குழந்தைகள், ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள் குறிப்பாக பாதிக்கப்படுகின்றனர், ஏனெனில் அவர்களின் நோய் எதிர்ப்பு சக்தி இன்னும் வளர்ந்து வருகிறது. கடுமையான நோய் தொற்றுகள் விரைவில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்படலாம். இச்சா வயதான நபர்கள். வயதானவர்கள் பெரும்பாலும் பலவீனமான நோய் எதிர்ப்பு அமைப்பு அல்லது அடிப்படை உடல்நலப் பிரச்சினைகளை கொண்டுள்ளனர். இதனால் அவர்கள் நிமோனியா போன்ற கடுமையான சிக்கல்களுக்கு ஆளாகின்றனர். பலவீனமான நோய் எதிர்ப்பு அமைப்பு உள்ளவர்கள், கீமோதெரபி போன்ற சிகிச்சைகளை மேற்கொள்பவர்கள் அல்லது எச் I V AIDS, நீரிழிவு அல்லது இதய நோய் போன்ற நிலைமைகளுடன் வாழ்பவர்கள் நீடித்த மற்றும் கடுமையான தொற்று நோய்களின் அதிக ஆபத்தை எதிர்கொள்கின்றனர். இந்த குழுக்களுக்கு கூடுதல் முன்னெச்சரிக்கை தேவை. உதாரணமாக, பராமரிப்பாளர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்கள் குறிப்பாக சுகாதாரம் மற்றும் சுவாச நோய்களின் வெளிப்பாட்டை தவிர்ப்பது குறித்து விழிப்புடன் இருக்க வேண்டும். குணப்படுத்துவதை விட தடுப்பு எப்போதும் சிறந்தது. குறிப்பாக H M P V போன்ற வைரசுக்கு தற்போது குறிப்பிட்ட வைரஸ் தடுப்பு சிகிச்சை அல்லது தடுப்பூசி இல்லை. நோய் தொற்றின் அபாயத்தை குறைப்பதற்கும் உங்களை சுற்றியுள்ளவர்களை பாதுகாப்பதற்கும் சில எளிய ஆனால் பயனுள்ள வழிகள் இங்கே. அடிக்கடி கைகளை கழுவுதல். குறைந்தது இருபது வினாடிகளுக்கு உங்கள் கைகளை சோப்பு மற்றும் தண்ணீரால் தவறாமல் கழுவவும். சோப்பு மற்றும் தண்ணீர் கிடைக்கவில்லை என்றால் குறைந்தது அறுபது பெர்சன்ட் ஆல்கஹால் கொண்ட கை சுத்திகரிப்பாளரை பயன்படுத்தவும். உங்கள் முகத்தை தொடுவதை தவிர்க்கவும். உங்கள் கண்கள், மூக்கு அல்லது வாயை தொடுவதை தவிர்ப்பதன் மூலம் உங்கள் உடலில் வைரஸை அறிமுகப்படுத்துவதற்கான வாய்ப்புகளை குறைக்கவும், குறிப்பாக கழுவப்படாத கைகளால். முகமூடியை அணியுங்கள். காய்ச்சல் காலங்களில் அல்லது சுவாச நோய்கள் பரவலாக இருக்கும்போது பொது இடங்களில் முகமூடியை அணிவது வெளிப்பாட்டை குறைக்க உதவும். நான்கு. சுவாச சுகாதாரத்தை பராமரிக்கவும். நீங்கள் இருமல் அல்லது தும்மும் போது உங்கள் வாய் மற்றும் மூக்கை ஒரு திசு அல்லது உங்கள் முழங்கையால் மூடவும். திசுக்களை உடனடியாக அப்புறப்படுத்தி கைகளை கழுவவும். ஐந்து. அடிக்கடி தொடும் மேற்பரப்புகளை சுத்தம் செய்யுங்கள். கதவு கைப்பிடிகள், கவுண்டர்கள் மற்றும் செல்போன்கள் போன்ற உயர்தொடும் பரப்புகளை தவறாமல் கிருமி நீக்கம் செய்யுங்கள். ஷாகர் சிர்ஸ் நோயுற்றிருக்கும் போது நெருங்கிய தொடர்பை தவிர்க்கவும். உங்களுக்கோ அல்லது உங்கள் வீட்டில் உள்ளவருக்கோ உடல்நிலை சரியில்லாமல் இருந்தால் வீட்டிலேயே இருங்கள் மற்றும் நோய் பரவுவதை கட்டுப்படுத்த மற்றவர்களுடன் தொடர்பு கொள்வதை தவிர்க்கவும். இயர்ஷியர் செய் பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கான வெளிப்பாட்டை கட்டுப்படுத்துங்கள். கைக்குழந்தைகள், முதியவர்கள் அல்லது நோய் எதிர்ப்பு குறைபாடுள்ள நபர்களுடன் தொடர்பு கொள்ளும்போது கூடுதல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவும். ஒரு ஆரோக்கியமான நபரின் லேசான அறிகுறிகள் கூட இந்த குழுக்களுக்கு கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தும். சோ இந்த தடுப்பு நடவடிக்கைகளை பின்பற்றுவதன் மூலம் H M P V பரவும் அபாயத்தை நாம் கூட்டாக குறைக்கலாம்.
தற்போது மனித மெட்டாப்நியூமோ வைரசுக்கு குறிப்பிட்ட வைரஸ் தடுப்பு சிகிச்சை அல்லது தடுப்பூசி எதுவும் இல்லை. இதன் பொருள் H M P V ஐ நிர்வகிப்பது முதன்மையாக அறிகுறிகளை குறைப்பது மற்றும் மீட்புக்கு ஆதரவளிப்பதாகும். ஒன்று. ஓய்வு மற்றும் நீரேற்றம். பெரும்பாலான லேசான நிகழ்வுகளுக்கு ஓய்வு மற்றும் நீரேற்றத்துடன் இருப்பது பெரும்பாலும் குணமடைய போதுமானது. போதுமான திரவ உட்கொள்ளல் மெல்லிய சளி மற்றும் ஒட்டுமொத்த உடல் செயல்பாடுகளை பராமரிக்க உதவுகிறது. இன்டரூன் ஓவர் the counter மருந்துகள், வலி நிவாரணிகள் அல்லது அசெட்டமினோஃபென் அல்லது இப்யூப்ரூஃபன் போன்ற காய்ச்சலை குறைக்கும் மருந்துகள் காய்ச்சல் அல்லது உடல்வலி போன்ற அறிகுறிகளை நிர்வகிக்க உதவும். ரெய்ஸ் நோய்க்குறியை தடுக்க குழந்தைகளுக்கு ஆஸ்பிரின் கொடுப்பதை தவிர்க்கவும். பாதுகாப்பான சூழல், ஈரப்பதமூட்டியை பயன்படுத்துதல் அல்லது சூடான குளியல் எடுப்பது காற்றில் ஈரப்பதத்தை சேர்ப்பதன் மூலம் நெரிசலான காற்றுப்பாதைகளை எளிதாக்க உதவும். நான்கு. மருத்துவ உதவியை எப்போது நாடுவது? அறிகுறிகள் மோசமடைந்தாலோ அல்லது கடுமையான சுவாசக் கோளாறு ஏற்பட்டாலோ மருத்துவ உதவியை நாடுவது முக்கியம். சுவாசிப்பதில் சிரமம், தொடர்ந்து அதிக காய்ச்சல் அல்லது இரண்டு வாரங்களுக்கு மேல் நீடிக்கும் அறிகுறிகளை புறக்கணிக்கக் கூடாது. கைக்குழந்தைகள் அல்லது நாட்பட்ட நிலைமைகள் உள்ள தனிநபர்கள் போன்ற பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு சில சமயங்களில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட வேண்டியிருக்கும். சிக்கல்களை திறம்பட நிர்வகிக்க மருத்துவ வல்லுநர்கள் ஆக்சிஜன் ஆதரவு அல்லது பிற தலையீடுகளை வழங்க முடியும். ஒப்பீட்டளவில் மறைக்கப்பட்ட சுயவிவரம் இருந்த போதிலும் H M P V உலகளவில் சுவாச நோய்களுக்கு குறிப்பிடத்தக்க பங்களிப்பாளராக உள்ளது. இருப்பினும் வைரஸை பற்றிய பொது விழிப்புணர்வு வியக்கத்தக்க வகையில் குறைவாகவே உள்ளது. இது நோயறிதல் மற்றும் சிகிச்சையை தாமதப்படுத்தும். H M P V போன்ற சுவாச வைரஸ்கள் தொற்று நோய்களை உன்னிப்பாக கண்காணிப்பது ஏன் முக்கியம் என்பதை நமக்கு நினைவூட்டுகிறது. பொது சுகாதார நிறுவனங்கள், மருத்துவமனைகள் மற்றும் ஆராய்ச்சியாளர்கள் வடிவங்கள் மற்றும் வெடிப்புகளை அடையாளம் காண தரவை தீவிரமாக கண்காணிக்கின்றனர். இது தடுப்பு பிரச்சாரங்கள், சுகாதார முன்னுரிமைகள் மற்றும் தடுப்பூசி உருவாக்கத்திற்கான முயற்சிகளை தெரிவிக்க உதவுகிறது. ஒரு சமூக அளவில் H M P V இன் பரவலானது சுகாதார அமைப்புகளில் ஒரு சுமையை ஏற்படுத்தலாம். குறிப்பாக காய்ச்சல் பருவத்தில் மருத்துவமனைகள் ஏற்கனவே சுவாச நோய்களின் எழுச்சியை நிர்வகிக்கும் போது. விழிப்புணர்வுடன் இருப்பதன் மூலமும் தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வதன் மூலமும் நாம் ஒவ்வொருவரும் இந்த சுமையை குறைப்பதிலும் நமது சமூகத்தின் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய உறுப்பினர்களை பாதுகாக்க உதவுவதிலும் பங்கு வகிக்க முடியும். இந்த வீடியோ முழுவதும் நாங்கள் விவாதித்தபடி மனித மெட்டாப்நியூமோ வைரஸ் என்பது அதிக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு வைரஸ் ஆகும். பல நிகழ்வுகள் லேசானதாக தோன்றினாலும் பாதிக்கப்படக்கூடிய மக்களில் கடுமையான நோயை ஏற்படுத்தும் அதன் சாத்தியம் பொது சுகாதார கவலையாக உள்ளது. நல்ல சுகாதாரத்தை கடைபிடிப்பதன் மூலமும் விழிப்புணர்வை பரப்புவதன் மூலமும் நாமோ அல்லது நம்மை சுற்றியுள்ள மற்றவர்களோ உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது பொறுப்புடன் செயல்படுவதன் மூலமும் H M P V பரவுவதை தடுக்க நாம் அனைவரும் நம் பங்கை செய்யலாம். உங்கள் கைகளை கழுவுவது, முகமூடி அணிவது அல்லது நீங்கள் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கும்போது வீட்டிலேயே இருப்பது போன்ற சிறிய முயற்சிகள் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். சோ இப்போது நீங்கள் H M P V பற்றி மேலும் அறிந்திருக்கிறீர்கள். இந்த அறிவை உங்கள் நண்பர்கள், குடும்பத்தினர் மற்றும் சமூகத்துடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஒன்றாக தகவல் மற்றும் செயலில் இருப்பதன் மூலம் நாம் ஒருவரையொருவர் பாதுகாக்க முடியும். நினைவில் கொள்ளுங்கள், நாம் எவ்வளவு அதிகமாக புரிந்து கொள்கிறோமோ அவ்வளவு சிறப்பாக பதிலளிக்க தயாராக இருக்கிறோம்.
அறிவை பரப்புவோம், வைரஸை அல்ல. உங்கள் உடல்நலம் மற்றும் உங்களை சுற்றியுள்ளவர்களின் நல்வாழ்வை கவனித்து முன்னுரிமை அளித்ததற்கு நன்றி. பாதுகாப்பாக இருங்கள் மற்றும் கவனமாக இருங்கள்.